என் பேர் அனுசுபா. கேர்ள்ஸ் ஸ்கூல், இண்டூர் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். எங்க ஹெச்எம் வந்து ஒழுங்கா இல்ல, அசிங்கமான வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா எவன் கூட இருந்துட்டு வரேன்றாங்க. ஏதாவது சாக்லேட் கொடுத்தா எவன் வாங்கி கொடுத்தாங்கிறாங்க. படிச்ச பேரண்ட்ஸை மதிக்கிற அளவுக்கு எங்களை மாதிரி படிக்காத பேரண்ட்ஸாங்க மதிக்கிறது இல்ல. இந்த மாதிரி காரணத்தினால எங்க ஹெச்எம் எங்களுக்கு பிடிக்கல. ஹெச்எம் வந்து 10A அவங்க போற கிளாஸ்க்கு ஆர்ஓ வாட்டர் கொடுக்குறாங்க. நாங்க பழைய கேன்ல இருந்து அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு தண்ணி இல்லைன்னா கூட அது இது பண்றதை உங்களுக்கு என்ன அரிப்பு எடுக்குதா அப்படின்ற அசிங்கமான வார்த்தையில பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி பேசுறதுனால ஹெச்எம் எங்களுக்கு பிடிக்கல. அந்த ஸ்கூல்ல இருந்து ஹெச்எம் மாத்துங்க. இல்லைன்னா 10th public வந்து அந்த ஹெச்எம் இருந்துட்டாங்கன்னா நாங்க அந்த ஸ்கூல்ல எழுத மாட்டோம். ஒன்னு அந்த ஹெச்எம் மாத்துங்க, இல்லைன்னா எங்க ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருக்கும் டிசி கொடுத்துருங்க. ஹெச்எம் பேர் வந்து ராஜாத்தி. இன்னொரு கேர்ள்ஸ் ஸ்கூல்ல ஹெச்எம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க பண்றதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. சோ அவங்கள வந்து வேற ஸ்கூலுக்கு மாத்திடுங்க. நாங்க சிஓ ஆஃபீஸ்க்கு வந்து லெட்டர் எழுதி கொடுத்து அவங்க ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதனால தான் இப்போ அவங்க கிட்ட கொடுத்தாங்க. ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் யாருமே வரலையா?
ஒரு வாரம் இன்னும் யாரும் வரல. 4 டேஸ் அவங்க மெடிக்கல் லீவ்ல இருந்தாங்க. எங்க டீச்சர்ஸ்க்கு வந்து மெடிக்கல் லீவ் அவங்க கொடுக்கறது இல்ல. வீக்கெண்ட் லீவ் அவங்க போட்டிருக்காங்க. எங்க டீச்சர்ஸ்க்கு கொடுக்கறது இல்ல. எங்களுக்கு லீவ் போட்டா என்ன சிம்பதி கிரியேட் பண்றியா அப்படின்னு அசிங்கமா பேசுறாங்க.
பள்ளி மேலாண்மை அவங்களுக்கு
அதெல்லாம் எதுவும் பண்ணல. சிஓ ஆஃபீஸ்க்கு மட்டும் லெட்டர் எழுதி கொடுத்தோம். அதுங்க ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு இப்போ இங்க வந்திருக்கோம்.
என் பேர் அனுசுமா. கேர்ள்ஸ் ஸ்கூல், கேர்ள்ஸ் ஸ்கூல்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். எங்க ஹெச்எம் வந்து ஒழுங்கா இல்ல, அசிங்கமான வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா எவன் கூட இருந்துட்டு வரேன்றாங்க. ஏதாவது சாக்லேட் கொடுத்தா எவன் வாங்கி கொடுத்தாங்கிறாங்க. படிச்ச பேரண்ட்ஸை மதிக்கிற அளவுக்கு எங்களை மாதிரி படிக்காத பேரண்ட்ஸ் எல்லாம் மதிக்கிறது இல்ல. இந்த மாதிரி காரணத்தினால எங்க ஹெச்எம் எங்களுக்கு பிடிக்கல. ஹெச்எம் வந்து 10A அவங்க போற கிளாஸ்க்கு ஆர்ஓ வாட்டர் கொடுக்குறாங்க. நாங்க பழைய கேன்ல இருந்து அந்த தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு தண்ணி இல்லைன்னா கூட அது இது பண்றதை உங்களுக்கு என்ன அரிப்பு எடுக்குதா அப்படின்ற அசிங்கமான வார்த்தையில கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பேசுறதுனால ஹெச்எம் எங்களுக்கு பிடிக்கல. அந்த ஸ்கூல்ல இருந்து ஹெச்எம் மாத்துங்க. இல்லைன்னா 10th public வந்து அந்த ஹெச்எம் இருந்தாங்கன்னா நாங்க அந்த ஸ்கூல்ல எழுத மாட்டோம். ஒன்னு அந்த ஹெச்எம் மாத்தி.